நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அப்போ வந்து என்னோட வந்து ஒரு குரூப், ஒரு 10 பேர் வந்து எல்லோரும் போயிருந்தோம், ஒவ்வொரு கோயிலாக போய் தரிசனம் பண்ணுறதுக்காக. அப்போது நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்போது ஒரு பெரியவர் வந்து அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உரையாடும் போது அவர் சொன்னார், அம்மா எங்கள் ஊர் ஆடி மாதத்தில் வந்து ஒரு ஒரு சிறப்பு திருவிழா, அதாவது ஒரு பொங்கல் வைக்கலான்னு இருக்கோம் அப்படின்னாரு. என்னங்க ஐயாண்ணா? ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் ஊருக்கு வந்த சாபமோ என்னமோ தெரியல, நிறைய பெண்கள் வந்து விதவையாக்கப்படுறாங்க, நிறைய ஆண்கள் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இறந்துடுறாங்க, அதனால் எங்கள் ஊருக்கு ஏதோ சாபம் வந்திருக்கு போல், அதுக்காக நாங்கள் வந்து பொங்கல் வைக்க போகிறோம் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்னென்னா, ஒரு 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 ஊராக இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு உலகமாக இருந்தாலும் சரி, ஒரு பவுண்ட்ரிஸ், அதாவது ஒரு எல்லைகளை உடைக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா 4 விஷயங்கள் இருக்குங்க. அது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர், போதை, பொய், புகை. இந்த 4 விஷயம் வந்து அந்த அரணை வந்து உடைக்கக்கூடாது. அதாவது ஒரு வீட்டினுடைய பாதுகாப்பை உடைக்கக்கூடியது, ஒரு ஊரினுடைய பாதுகாப்பை உடைக்கக்கூடியது, ஒரு சமுதாயத்தினுடைய பாதுகாப்பை உடைக்கக்கூடியது இந்த 4 விஷயங்கள். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஐயா உங்கள் ஊரில் சண்டைகள், போர் ஏதாவது வந்து இறந்தாங்களா அப்படின்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு. என்னங்க ஐயா அங்கே கஞ்சா, புகை அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னா, இல்லைம்மா அப்படி என்ன எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் என்னங்க ஐயா பொய், பித்தலாட்டம் அந்த மாதிரி ஏதாவது விஷயத்தில் ஏதாவது தூக்கு மாட்டி அப்படி ஏதாவது இறந்துட்டாங்களா அப்படின்னா, இல்லைம்மா அந்த மாதிரி விஷயங்களும் கிடையாது அப்படின்னாங்க. வேறு போதை சம்மந்தமான பொருட்கள் ஏதாவது இருக்குங்களா, மது அந்த மாதிரி ஏதானா? ஆமாம்மா, எங்கள் ஊரை சுற்றிக்கிட்டும் ஒரு 5 மது கடைகள் இருக்குமா அப்படின்னாங்க. என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா எங்கள் ஊரையினுடைய எல்லைகள் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் போனாலும் ஒரு மதுக்கடை, அந்த பக்கம் போனாலும் மதுக்கடை, 4 பக்கங்களுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு மதுக்கடைகள் திறந்துருக்குமா அப்படின்னா. சின்ன சின்ன இன்னும் வயதில் கூட வராத பிள்ளைங்க கூட போய் அதை குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கம்மா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா. அப்போது நீங்கள் கொஞ்சம் சர்வே எடுங்க ஐயா, ஒவ்வொருத்தருமே எவ்வாறு இறந்துருக்காங்க அப்படின்னா, ஆமாம்மா நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு ஒரு யோசனை வருது, நிறைய பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு போய் வண்டியில் போய் இறந்தது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி குடி போதையில் உள்ள கல்லீரல் ப்ராப்ளத்தால் இறந்தது, சிறுநீரக ப்ராப்ளத்தால் இறங்குறது, அதே மாதிரி சம்பாரித்து கொண்டு வந்தாவே ஒரு குரூப்பாக அப்படியே கலெக்ட் பண்ணி போய் உட்காந்துடுறாங்க, உட்காந்து நல்லா குடிக்கிறது, இதெல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா அப்படின்னாரு. ஓ, அப்போது இந்த மாதிரி ஒரு சர்வே எடுங்க ஐயா, எவ்வளோ பேர் எப்படி இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு கண்மூடித்தனமாக ஒரு மூட நம்பிக்கையோட நமக்கு சாபத்தினால்தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றத விட கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நீங்கள் என்னதான் நடந்திருக்குன்னு. இல்லைம்மா நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு ஒரு யோசனை வருது, நிச்சயம் அதுதாம்மா. ஏன்னா நிறைய இறந்தது பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவிலே பார்த்தீங்கன்னா ஒரு 5 பெண்கள் விதவை ஆக்கியிருக்காங்க, அதே போல் 5 பிள்ளைங்க இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே குடிச்சுதாம்மா இறந்தாங்க, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டு இந்த மாதிரி பிரச்சனையில தான் இறந்துருக்காங்க, போதையேன்னு கெதின்னு இருந்திருக்காங்க, நிறைய பிள்ளைங்க வந்து எனக்கு இந்த வீட்டுக்கார வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனவங்களும் இருக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சிந்திச்ச பிறகு, இல்லை இது நம்ம பொங்கல் வைக்கிறத விட இதை வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு தான் தெரிவிக்கணும், இந்த மாதிரி மது கடைகளை எடுக்க சொல்லி இதை தான் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு போனாருங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி மூட நம்பிக்கையில் இருக்காங்க. நமக்கு ஏதோ ஒன்று வந்துடுச்சு அப்படின்னா இதனால தான் வந்துச்சு, இந்த சாபத்தினால தான் வந்துச்சு, இவங்க வந்து நமக்கு சூனியம் வச்சுட்டாங்க அதனால தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வித்தியாசமான கோணத்தில் நம்ம எது ரூட்டுன்னு தெரியாமல் வேறு பாதையில் நுழைஞ்சு அந்த பக்கமாக போயிட்டுருக்கோம். கொஞ்சம் உட்காந்து சிந்தித்து பார்த்தீங்க அப்படின்னா எதனால் இது வந்தது, எதனால் இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒருத்தர் மேலே பழி வைக்கிறத விட கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கண்டிப்பாக மாற்றலாம். அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த வழியும் நமக்கு கிடைக்குங்க.